வணக்கம் நண்பர்களே, Enclaimல எப்படி வந்து ஒரு பில்லை வந்து கிளியராக ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு நீங்கள் என்ன விஷயம் பண்ணணும் அப்படின்னா, எல்லாருமே இந்த ப்ராசஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு பில்லு வந்து கிளியராக ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ளே ஸ்டோர் போயிட்டு OKEN game scanner அப்படிங்கிறத இதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்துட்டு நீங்கள் சைன்இன் பண்ணுறதுனா சைன்இன் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஓப்பன் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து டுட்டோரியல் கேட்கும். அதெல்லாம் ஸ்கிப்பு கொடுத்ததுக்கப்புறம் கேமராவை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டை எந்த பில்லை வந்து ஸ்கேன் பண்ணணுமோ அதை நீங்கள் கரெக்டாக வச்சுட்டு ஃப்ளாட்டாக வச்சுட்டு இப்படி வச்சிங்கன்னா அதுவே ஸ்கேன் பண்ணிக்கும். அந்த பில்லு எவ்வளோ பெருசாக இருக்கோ அதுவே ஸ்கேன் பண்ணி காட்டும். நீங்கள் இதை அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்த மாதிரி இங்கே உட்காந்துரும். அந்த பில்லை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு ஸ்கேன் ஆகி கிளியராக வந்துருச்சு பார்த்தீங்களா ஃபோட்டோ. ஸோ இதை அப்லோட் பண்ணுறதுக்கு இந்த டன்னு கொடுங்க. டன்னு கொடுத்ததுக்கப்புறம் இந்த மோர் ஆப்ஷன் போங்க. மோர் ஆப்ஷன் போனீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாக க்ரியேட் ஆகும். நமக்கு தேவை வந்து இமேஜாக வேணும். அப்போ இமேஜாக வந்து ஷேர் கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து டாக்குமெண்ட் ஷேரிங் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாயும் கீழே இருக்குது பாருங்கள், சேவ் டு கேலரி அப்படின்னு சொல்லி இருக்குது பாருங்கள். 1 2 3 4 5வது ஆப்ஷனாக இருக்குது. சேவ் டு கேலரி கொடுத்தீங்கன்னா இது நம்மளோட ஃபோனில் கேலரியில் சேவ் ஆகிடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, Enclaim ஆப் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். Enclaim ஆப் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் அப்லோடு பில்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ வந்து டேக் ஃபோட்டோன்னு இருக்கும், அப்லோட் எக்ஸிஸ்டிங் அப்படின்னு இருக்கும். நீங்கள் ரெண்டாவது ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து கேலரியில் சேவ் பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி பில்லை ஃபோட்டோ எடுத்து. ஸோ அந்த அப்லோடு எக்ஸிஸ்டிங் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இதில் வந்து ரீசெண்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்ச அந்த பில்லு வந்து இங்கே உட்காந்துருக்கு பாருங்கள். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மூணாவதாக ஒரிஜினல் அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஒரிஜினல் கொடுத்தீங்கன்னா உங்களோட பில் சைஸ் என்ன இருக்கோ அந்த அளவுக்கு வந்துடும். நீங்கள் அந்த கார்னரில் உங்களோட கையை வச்சுட்டு நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பில்லை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அந்த பில்லு எவ்வளோ சைஸ் இருக்கோ அந்த டீட்டெயில்ஸ் தெரிகிற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா போதும். தேவையில்லாத பேஜெல்லாம் வந்து கிராப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் டிக்கை கொடுங்க. சப்போஸ் உங்களோட பில்லு வந்து ஒரு ரொட்டேஷனில் இருக்குது, சென்டராக கரெக்டாக இல்லை, ஃப்ளாட்டாக இல்லை அப்படின்னா கீழே பாருங்கள், இந்த ரீப்ரெஸ் பட்டன் மாதிரி இருக்கும். ஒரிஜினல் கீழே பார்த்தீங்கன்னா ரீப்ரெஸ் பட்டன் மாதிரி இருக்கும். அந்த பட்டனை இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதை நீங்கள் இப்படி மூவ் பண்ணும்போது ரொட்டேட் ஆகுது பார்த்தீங்களா? அது கரெக்டாக நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
ரொட்டேட் பண்ணி கரெக்டாக அந்த பில்லோட டீட்டெயில்ஸ் தெரிகிற மாதிரி பில்லை வந்து அப்லோடு பண்ணுங்கள். இந்த மாதிரி பில்லு அப்லோட் பண்ணுறது அந்த டிக் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள், அந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து பிஸ்னஸ் நேம் அப்படிங்கிறது அந்த கடையோட நேம், அந்த பில்லில் என்ன நேம் இருக்கோ அந்த நேமை நீங்கள் வந்து போடுங்க. பில்லில் என்ன நேம் இருக்கோ அந்த நேம் போடுங்க. அப்படி நீங்கள் டைப் பண்ணும்போது ஆல்ரெடி கடைகள் வந்து அந்த லெட்டர்ஸ் நேமில் இருக்குது அப்படின்னா அது லோடாகி கீழே வரும். ஸோ அப்படி அந்த கடையோட பேர் காட்டுதுன்னா நீங்கள் அதை செலக்ட் பண்ணுங்கள். அது வந்து திருப்பதி ஆட்டோ ஸ்பேர்ஸ் SPARES. இந்த மாதிரி இந்த கடையில் வந்து பில்லு இன்னும் எந்த பில்லும் அப்லோடு பண்ணலை, இதுதான் ஃபஸ்ட்டு பில்லு, அதனால் அங்கே அந்த கடையோட பேர் காட்டலை. சப்போஸ் அந்த கடையோட பில்லுக்கு ஒரு நேம் காட்டுது, ஷாப் நேம் காட்டுதுன்னு அதை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் கீழே ஆட்டோமேட்டிக்காக காட்டும். அந்த காண்டாக்ட் நம்பர் காட்டும்போது நீங்கள் செக் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, பில்லில் இருக்கிற காண்டாக்ட் நம்பரும் இங்கே காட்டுற காண்டாக்ட் நம்பரும் ஒன்றா இருக்கா அப்படின்னு பாருங்கள். அப்படி தப்பாக இருக்குன்னா அதை எடிட் பண்ணி பில்லில் இருக்கிற காண்டாக்ட் நம்பரை போடுங்க. உங்களோட காண்டாக்ட் நம்பர் போடக்கூடாது. இதை எல்லாத்துக்கும் தெளிவாக சொல்லிடுங்க. பில்லில் என்ன காண்டாக்ட் நம்பர் இருக்கோ அந்த நம்பர் தான் போடணும். அதுக்கப்புறம் பில் டான்ங்கிறது டேட்டு, என்ன டேட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அந்த டேட். இது வந்து பார்த்தீங்கன்னா 7 டேஸ்க்குள்ளே பர்ச்சேஸ் பண்ண பில்லு நீங்கள் அப்லோட் பண்ண முடியும். ஒரு மாதம் முன்னாடி பண்ணின பில்லு, பர்ச்சேஸ் பண்ண பில்லு, 2 மாதத்துக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ண பில்லு, இதெல்லாம் நீங்கள் வந்து தயவு செஞ்சு அப்லோட் பண்ணாதீங்க. 7 டேஸ்க்குள்ளே இருக்கிற பில்லாக இருந்தால் மட்டும் அப்லோட் பண்ணுங்கள். அதே மாதிரி மினிமம் 100 ரூபாய்க்கு மேலே இருக்கணும் அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பில்லில் 4 விஷயம் இருக்கணும். ஷாப் நேம் இருக்கணும், பில் டேட் இருக்கணும், பில் நம்பர் இருக்கணும், காண்டாக்ட் நம்பர் இருக்கணும். இந்த 4 விஷயம் இருக்கணும். நீங்கள் அந்த பில்லை அப்லோட் பண்ணலாம். கவர்மெண்ட் பில்லை அப்லோட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங் பில்லு, இந்த ஃப்ளிப்கார்ட், அமேசான், மைண்ட்ரா, மைஜியோ, இந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் பில்ஸு யாரும் அப்லோடு பண்ணாதீங்க. என்ன ப்ராசஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள் கரெக்டாக. ஓகேங்களா? இப்போ இது 5ஆம் தேதி வாங்கின பில்லு, நான் அதனால் 5ஆம் தேதி பில் போட்டுக்கிறேன். பில் நம்பர் அப்படிங்கிறது பில்லில் என்ன நம்பர் இருக்கோ அதை போடுங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுறீங்க, பில் நம்பர் இல்லைன்ட்டு நீங்களாக ஒரு நம்பரை போடுறீங்க. அதெல்லாம் பண்ணாதீங்க. பில்லில் நம்பர் இருந்தால் பில்லை போடுங்க, அப்லோட் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அடுத்து டோட்டல் அமௌண்ட் என்ன இருக்கோ அந்த அமௌண்ட்டை போடுங்க.
போட்டுட்டு பில் கேட்டகரி அப்படிங்கிறதுல அந்த பில்லோட கேட்டகரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதர்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன கேட்டகரிங்கிறது தெரியுதுன்னா அது அந்த லிஸ்டில் இருக்குன்னா அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி அது இல்லை அப்படின்னா அதர்ஸ் கொடுத்துக்கோங்க. அது மாதிரி கமெண்ட் வந்து அந்த கடையோட ஃபீட்பேக், அந்த கடையை வந்து சர்வீஸ் எப்படி இருக்குது, அந்த கடையில் இருக்கிற ப்ராடக்ட் எப்படி இருக்குது, அந்த மாதிரி கடையோட ஃபீட்பேக் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. இப்போ இந்த கடை வந்து டூ வீலர் ஸ்பாட்ஸ் கடை. நான் இப்போ all two wheeler spare parts available இந்த மாதிரி கடையோட ஃபீட்பேக் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா சப்மிட் பில் இருக்கும். சப்மிட் பில்லை கிளிக் பண்ணி எஸ்ஆர் நோ கேட்கும். இதில் எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி Enclaim bill submitted successfully அப்படின்னு வந்துடும். இதை ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களோட பில் டீட்டெயில்ஸ் வந்து காட்டும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி கூட பார்க்கலாம் எப்படி அப்லோட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி கிளியராக தெரிகிற மாதிரி அப்லோட் பண்ணுங்கள். அதுக்கு தான் அந்த ஓகே இன் ஸ்கேனரை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் நிறைய பேர் தப்பு பண்ணது என்னென்னா, பிஸ்னஸ் நேம் கொடுக்கும்போது, அதாவது ஷாப் நேம் கொடுக்கும்போது நீங்கள் டைப் பண்ணும்போது கீழே ஒவ்வொரு கடையிலோட பேர் வரும் ஆட்டோமேட்டிக்காக. அந்த லெட்டர்ஸில் இருக்கிற கடையோட நேமெல்லாம் வரும். உடனே வந்து டக்குன்னு அது ஒரு பேர் வருது அப்படின்ட்டு அதை நீங்கள் டக்குன்னு கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணிடுறீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. பில்லில் என்ன நேம் இருக்கோ அந்த நேமை போடுங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்ம ஒரு பில்லு போட போகிறோம், அதுக்கு வந்து நமக்கு அமௌண்ட் வரப்போகுது. அப்போது அமௌண்ட்டு வேணும்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் தான் நமக்கு அந்த அமௌண்ட்டு கிடைக்கும். அது மாதிரி உங்களுக்கு வந்து பில்லோட அமௌண்ட்டை பொறுத்து உங்களுக்கு Cashback வராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் 100 ரூபா பில்லு போட்டாலும் 1 ரூபாலேருந்து 10 ரூபாக்குள்ளே தான் வரும். 10,000க்கு பில்லு போட்டாலும் 1 ரூபாலேருந்து 10 ரூபாக்குள்ளே தான் வரும். லட்ச ரூபாய்க்கு நீங்கள் பில்லு போட்டாலும் 1 ரூபாலேருந்து 10 ரூபாக்குள்ளே தான் வரும் இந்த ரேண்டம் Cashback. இந்த ரேண்டம் Cashback அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனேவும் வராது. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த Enclaim அப்ளிகேஷனில் ஆக்டிவாக இருக்கீங்க அப்படிங்கிற பொறுத்து உங்களோட அந்த Cashback அப்ரூவல் ஆகிற ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பில்லை வந்து அப்லோட் பண்ண சொல்லுங்கள். உங்கள் டீம்மேட்ஸ்கிட்ட எல்லாத்துக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஷாப்பிங் பண்ணுற பில்லை போடுங்க. அடுத்தவங்களோட பில்லை நீங்கள் உங்களோட ஐடியில் போடாதீங்க. ஏன்னா அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக மாறிடும். உங்களோட பில்லு மட்டும்தான் அப்ரூவல் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. அதனால் இப்போவே அந்த ப்ராசஸை கடைபிடிங்க. எல்லாத்துக்கும் சொல்லி கொடுங்க. விஷயத்தை சொல்லி கொடுத்து கரெக்டாக பில்லை அப்லோட் பண்ண வைங்க. தேவையில்லாத பேஜெல்லாம் கிராப் பண்ணிவிட்டு பில்லோட டீட்டெயில்ஸ் தெரிகிற மாதிரி மட்டும் பில்லை போடுங்க.
ஏன்னா ஒரு பில்லுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ அந்த வேல்யூக்கு காசு வரப்போகுது. அந்த காசு வரணும்னா அதுக்கு என்ன ப்ராசஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் தான் நமக்கு கிடைக்கும். Thank you.